லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்படி இப்படி ம் இந்த போங்க.
முதல்ல இந்த சேனாபதி கதாபாத்திரத்தை உருவாக்குறதுக்கு சாருடைய ஃபோட்டோ, சாருடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அவங்க ஃபாதருடைய ஃப்ரண்டல் ஃபோட்டோ, ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அவங்க பிரதர்ஸ் ரெண்டு பிரதர்ஸுடைய ஃப்ரண்டல் ஃபோட்டோ, ப்ரொஃபைல் ஃபோட்டோ, இது எல்லாத்தையும் கொடுத்து அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணிக்கிட்ட வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு தர சொன்னேன்.
ஃபோட்டோ வீடியோவா? ஃபோட்டோ.
அந்த ஸ்கெட்சை பார்த்தவொடனே ஒரு சிலிர்ப்பு வந்துச்சு. அந்த ஸ்கெட்ச் தான் அந்த லுக்கு நீங்கள் படத்தில் பார்க்குறது ஒரு சிலிர்ப்பு. அதே மாதிரி மொதல் நாள் ஷூட்டிங் வந்து அந்த இந்தியன் தாத்தா கேரக்டரில் அவர் சைதாப்பேட்டை ஸ்கூலில் வந்து அப்படி வந்து நின்னும் போது ஒரு சிலிர்ப்பு வந்துச்சு உண்மையாகவே. அதெல்லாம் வந்து அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரில. அதே கேரக்டர் ஒரு இருபத்தெட்டு வருஷம் கழித்து ஒரு மேக்கப் டெஸ்ட் போட்டு, மேக்கப் டெஸ்ட்டுக்கு அந்த மேக்கப்லாம் போட்டு வந்து நின்னப்ப அந்த சிலிர்ப்பு பன்மடங்கு அதிகமாகிடுச்சு.
போடா. தமிழ்
நான் பல மேடையில் சொல்லியிருக்கேன், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் உள்ள கமல் சார் இருந்தால் கூட அந்த மேக்கப்பில் வந்து இந்தியன் தாத்தா இருக்கிறார், நம்ம பக்கத்தில் இருக்கிறாருன்ற ஒரு பயம், ஒரு மரியாதை. என்ன வந்து ஒரு நம்ம ஆக்டர் கமல் சார் தான் யோசித்தாலும் அதை மீறி அந்த இந்தியன் தாத்தா தான் அந்த செட்டில் இருக்காருன்ற ஒரு உணர்வு எப்போ பார்த்தாலும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐகானிக் கேரக்டர் இருபத்தெட்டு வருஷம் கழித்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சிலிர்ப்பாக இருக்குது. அவரோட ஒவ்வொரு சீனையும் பார்க்கும்போது ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கும். அதே சிலிர்ப்பு ஆடியன்ஸ்க்கும் இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கதை, அந்த கதைக்கு என்ன மாதிரியான திரைக்கதை, என்ன மாதிரியான காட்சிகள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருக்கும் பிடிக்கிறமான விஷயங்கள் வந்து உள்ளே வந்துடுதுங்கிறது தான் உண்மை.
சூப்பர். கமல் சார், இந்த படம் தான் என்னுடைய most difficult and most challenging role till date அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பல இன்டர்வியூஸ்ல. எதனால? ட்ராவல்னாலயா, ப்ராஸ்தெட்டிக்ஸ்னாலயா, பல ரோல்ஸ்னாலயா?
எல்லா படமுமே வணக்கம் அனைவருக்கும் நன்றி. ஒரு விஷயம்னா உடனே தாவி குதிச்சிருவது தான் என்னுடைய பழக்கம். அதனால் நேரம் கட் டு the chase.
ஃபோட்டோ Photo தான் எடுத்திருக்கேன்.
எல்லா பாத்திரங்களுமே ஒவ்வொரு சிக்கல்களை கொண்டு வரும்.
சரி
அதை மீறித்தான் சக்ஸஸ் போகணும். எது சக்ஸஸ்ன்னு தெரியாது நமக்கு.
சரி, கிளம்புறேன்.
அந்த இருட்டில் ஒரே வெளிச்சம் வந்து நம்ம மேலே போட்டிருக்கிற லைட்டு தான். மற்றபடி டைரக்டருக்கு எனக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் எங்கே எந்த திசையை நோக்கி போகிறோங்கிற ஒரு பதட்டம் உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். அதை நீக்குவதற்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஒரு காட்சி முடியும் போது டைரக்டர் முகத்தில் இருக்கிற புன்னகை, அவர் எந்திரிச்சு ஓடி வந்து கை கொடுக்குற ஒரு சந்தோஷம்.
முதல்ல வந்து வேற ஒரு ப்ரொடியூசருக்கு பண்ணுறதா இருந்தது. அப்போது அது கேள்விப்பட்டு அவர் ஒரு சிறந்த நண்பராக பழகுவார். அவர் கேள்விப்பட்டு, என்ன நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்த இந்தியன், இது நீங்கள் வெளியிலலாம் பண்ணக்கூடாது, எனக்கு தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு அன்பு கட்டளை மாதிரி நான் தான் பண்ணுவேன், ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி விரும்பி கேட்டு, அப்புறம் நான் அந்த ப்ரொடியூசர் அவங்ககிட்ட பேசி அப்புறம் அந்த படத்தை வந்து இப்போது ஒரு சுபாஷ் தயாரிக்க நம்ம படம் எடுத்திருக்கோம். இங்கே இதில் சொன்ன மாதிரி இப்போது சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் வந்து கற்பனை பண்ணிட்டாலும் அதை வந்து அந்த கற்பனையை நிஜமாக்கிறதுக்கு, நிஜமாக ஒரு காட்சியாக பார்க்குறதுக்கு அதுக்கு உண்டான செட்டு, அதுக்கு உண்டான மேக்கப்பு, அதுக்கு உண்டான லொக்கேஷன், அதே மாதிரி பொலிவியா போகிறதுக்கு ரொம்ப it's not an easy task. Like Bolivia போய் அந்த சாங்கை ஷூட் பண்ணுறதெல்லாம் தைவானில் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து அவர் ப்ரொவைட் பண்ணலைன்னா அப்போ நான் இமேஜின் பண்ணதை அப்படியே ஸ்க்ரீனில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. I have to thank Subash sir for.
மேல் காட்டும் அன்பிற்கும் அவர் மேல் நான் வைத்திருக்கும் மதிப்பிற்கும் நாங்கள் ரொம்ப நாள் கழித்து தான் பேச ஆரம்பித்தோம், சந்திக்க ஆரம்பித்தோம். So it is a wishful thinking. Object கிட்டே இருக்கணும் தான். நாங்கள் எப்போ கூட இருந்தாலும் நானே கொஞ்சம் நடிகர்கள் குழாம், டெக்னீஷியன் குழாம் சேர்ந்துச்சுன்னா பேசிக்கிட்டே இருப்பேன் சளைக்காமல். ஏன்னா பேசுவதற்கான சப்ஜெக்ட் சினிமாகி விடும், சினிமாவாகி விடும் பட்சத்தில் அப்புறம் சாப்பிடுவாங்க, ரொம்ப லேட்டாகுதுன்னு யாராவது ஞாபகப்படுத்தினா ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உரையாடல்கள் எனக்கு சுஜாதா சாரோட ஞாபகம் வருது. மணிரத்னம், பாலச்சந்தர், இவங்க எல்லாரோடையும் இவரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிற்கவே நிற்காது. எங்கள் அங்கே எல்லாரும் சொல்லிட்டே நின்று பேசிகிட்டு இருப்போம். சரி, எல்லாரும் வந்து சாப்பிட வாங்க, தயவுசெய்து சாப்பிடாம அப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்ற அளவுக்கு இந்த பேச்சு நீளும். இப்போ கூட நாங்கள் மலேசியா சிங்கப்பூர் போயிருந்த ஃப்ளைட்டெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கான வருத்தங்கள் வந்து எங்களுக்கு சந்தோஷமாக மாறிடுச்சு. ஆமாம், ஃப்ளைட் கிடையாதா, இப்போ பேசிக்கிட்டே கார்லேயே போயிடலான்ற மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக. அது எங்களை ஃப்ளைட் மிஸ் பண்ணவங்க மாதிரி தெரிஞ்சிருக்காது. இல்லாத ஃப்ளைட்டில் ஒரு டிக்கெட் வாங்கிட்டு சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். That's what I meant. I wish we we were closer.
Even long before. But உண்மை என்னன்னா, முத முதல்ல இந்த படத்தை பார்க்க போகிறவர்கள், பார்க்க போகிறவங்க சாதாரண ரசிகர்கள், நானும் அதான் வச்சுக்கோங்களேன். என்ன செய்ய போகிறாங்க இப்போ? எனக்கு பதிலாக இன்னொரு நடிகரை வச்சே ஒரு இந்தியன் டூ பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அவரோட தம்பி வந்துட்டாங்க அப்படின்னு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன வழக்கமாக சொல்லுவேன்னா, அது வயித்தெரிச்சல் கூட கிடையாது, அதான் பார்த்துட்டோமே என்ன என்ன பழம் புளிக்குங்கிற ஒன்று இருக்கும். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, தாத்தா வருவார், அந்த ஓரமாக கூட்டுவார், அவ்வளோதானே, அதான் பார்த்துட்டோமேங்கிறது தான். அந்த கடும் விமர்சனம் அதான் விமர்சனம் இருப்பாங்க. எல்லா வெற்றிக்கும் முன்னாடியே அது ஒன்று. ஆ தெரியுமே, சங்கர் படம்னா நிறைய பாட்டு, பிரம்மாண்டம் அவ்வளோதானே, என்ன பிரம்மாண்டம் அவ்வளோதானே, அதை எப்படி நம்ம போய் அவங்க கூட வாதாடுறது? அதுக்கெல்லாம் ஒரே பதில், நாம் திரைக்கதை அமைக்கும் விதம்தான். இந்த கேள்வியெல்லாம் அவங்களே பதில் சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டு சாரி சொல்லாமல் எங்களை பாராட்டி விட்டு வெளியே போனாங்க. அதற்கான முன்னேற்பாடு வந்து அவர் பண்ணாருங்கிறது தெரிஞ்சதுனால தான் நான் மடமைன்னு விட்டேன். ஏன்னா இதே கேள்வியோட தானே நான் அவர்கிட்ட போயிருப்பேன். ரெண்டாவது செய்யலாம் போது அதான் பண்ணிட்டோமே சார்ங்கிறது தான் மனசில் ஓடிட்டு இருக்கோம். இருந்தாலும் கௌரவ மரியாதை காரணமாக சொல்லிட்டாரு, என்ன அதே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சில வியப்புகளை ஒரு கதாசிரியனாக ஒரு நடிகனாக என்னால் எனக்குள் அவரால் ஏற்படுத்த முடிந்தது. அதெல்லாம் இதில் இருக்குது. லாங்குவேஜ் பேசுறது அதான் நீங்கள் பேசியிருக்கீங்களா அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு. ஆ நீங்கள் ஏகஜிகரையில் பேசியிருக்கீங்க, மரண சரித்திரம் வட்டார வழக்கு பேசுவீங்க, பெருமாள் பேசியிருக்கீங்க, அதெல்லாம் பார்த்துட்டோமே அப்படின்னா எல்லாம் பார்த்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். போது அவங்க பக்கத்தில் கூட இருக்கிற நடிகர்கள், நான் நேற்று பார்த்தேன் சார், அந்த டப்பிங் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்கிறது, இவைகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக light at the end of the டனல்னு சொல்லுவாங்கல்ல, அது அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் நடக்கும்.
ஹலோ. ம்.
ஏதாவது புறப்படும் போது தடுக்கல்பாங்க, அந்த மாதிரியும் நிறையா நடந்திருக்கு இந்த படத்தில்.
ஃபோனை தூக்குங்க, ஸ்டில் எடுக்குங்க. ஃபோனை தூக்குங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ கஷ்டப்படுறவங்க இதெல்லாம் போய் சேருமாங்கிற சந்தேகங்கள் வரும். விபத்துக்கள், கோவிட், கூட நடித்த கலைஞர்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம், நல்லா ஆரோக்கியமாக பேசிகிட்டு இருந்தோம், சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்கள பார்க்க முடியாமல் போனது, இதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது.
தூங்குற
இவ்வளோ நிகழ்வுகள் ஒரே படத்தில் எனக்கு இதுவரை நடந்தது இல்லைன்னு சொன்னால் அது மிகையாகாது.
உடைய மாட்டேன், உடைய மாட்டேன். ஏமா?
விபத்துக்கள், ஒரு அகால மரணங்கள் என்று பல, இத்தனையும் தாண்டி நாங்கள் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக மூக்கி மூஞ்சி தூக்கி வச்சுக்காம இருக்கணும்னா இதில் நம்ம செஞ்ச வேலைக்கெல்லாம் பயன் கிடைக்க போகிறது என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் நம்ம ஊர்ஜிதப்படுத்தி நே நேற்று கூட ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சிருந்தார் அவர், சென்சாரில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது சார். அவங்க ஜாஸ்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா பேச்சு கொடுத்தா அது வேறு எதுக்கு வம்பு சொன்னாங்க, விட்டுட்டாங்க, கொஞ்சம் கருணையாக அதிகமாக காட்டிட்டாங்க சங்கருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதனால வழக்கமாக சென்சாரில் இருக்கிறவங்க வணக்கம் அப்படின்ட்டு போயிடுவாங்க, நல்லா இருக்கும் சார். ஒரு சில படங்களுக்கு தான் அவங்க வந்து முன் வந்து தங்களுடைய மனிதர்களாக தங்களுடைய உணர்வுகளை சொல்லுவாங்க. அதை தான் நேற்று அவர் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு டெக்ஸ்டான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தருணங்கள் இன்னும் நிறைய வரும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த என்டையர் எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ஒரு ஒரு ட்ரீம் வேர்ல்டு மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப பெரிய மேடைங்க. இந்த மேடையில் ரெண்டு பேர் இருக்காங்க, அஹ் இயக்குனர் சங்கர் அவர்கள் அண்ட் the great Kamal Haasan அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா மேடையும் பெரிய மேடையாக தான் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களோட உழைப்பாலையும் திறமையாலையும் அவங்களோட விஷனாலையும் அந்த மேடையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மேடை தான் இந்த இந்தியன் டூவோட ப்ரீ ரிலீஸ் மேடை. அந்த மேடையில் எனக்கு வந்து அவங்க பக்கத்தில் சேர் போட்டு உட்காத்தி வச்சது என் வாழ்க்கையில் இது ரொம்ப பெரிய மேடை, மிகப்பெரிய மேடையாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எனக்கு இந்த இடத்த கொடுத்ததுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. It's a really it's a dream come true moment for me. And எனக்கு டைரக்டர் இந்த படத்தை கூப்பிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்தது என் வாழ்க்கையில் ரெண்டாவது முறை அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி என்னோட கனவையும் உழைப்பையும் போட்டு இருபது வருஷம் வந்துட்டேன். இப்போ இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த வாய்ப்பை வச்சு நான் அடுத்த இருபது வருஷம் ஓட்டிப்பேன், எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருக்கு. ஸோ இயக்குனர் சங்கருக்கு இந்த ரெண்டு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவரை வந்து நான் சின்ன வயசுலேருந்து கனவுல பார்த்துருக்கேன், இப்போ ரெகுலராக நேரில் பார்க்குறேன். ஆனால் வித்தியாசம் பெருசாக இல்லை. எனக்கு எப்போவுமே அவர் கமல் சார், எனக்கு எல்லாமே ஒரு நடிகனாக நான் இங்கே இருக்கிறதுக்கான காரணம் அவர் தான். கமல் சார் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் என்னை அறிமுகப்படுத்தினாரு, ஒருத்தர் நான் ஏன் நடிக்கணும்னு எனக்கு ஞாபகப்படுத்தினவர். ஸோ இவங்க ரெண்டு பேரோடையும் ஷே ஸ்டேஜ் ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லை, இவரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறது, அவர் வாயால் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் கேட்கறது, இது எல்லாமே நான் ஏதோ ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். So I am very very grateful and I very happy இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. Indian two is a legendary film and just to be part of this moment Bhavana is still இது கனவா நினைவாங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு நிஜமாவே. So thank you for having me and thank you for being here.
ரெண்டு வாய்ப்புன்னு சொன்னீங்க, எந்த வாய்ப்பு இன்னும் ஸ்பெஷல்?
ரெண்டுமே சொல்லக்கூடாது, ரெண்டு கண்கள், ரெண்டு கைகள்.
I think ரெண்டுமே வாய்ப்பு வாய்ப்பு எப்பவுமே ஸ்பெஷலாக தாங்க இருக்கும். Because Shankar sir வாய்ப்பு கொடுத்தாலே அது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. அண்ட் எனக்கு கான்ஃபிடென்ஸாக இருக்குது. I am very confident that பாய்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு இந்த பயணம் இந்தியன் டூலேருந்து தொடங்கும். It will become the next part of my life. So once again, deepest thanks to to Shankar sir, because என் மேலே அவர் முதல் முறை செலுத்தின நம்பிக்கை வந்து ஒரு புது பையன் மேலே செலுத்தினாரு. இப்போ வந்து அவர் செலுத்தின நம்பிக்கை வந்து அந்த புது பையன் கொஞ்சம் வளர்ந்துருக்கான்னு இந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவங்க பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வந்து அதை ரிமூவ் பண்ணால் பவர் போயிடுமே, இந்த இதுவே இருக்குது, அதனால் நீங்கள் அலோவ் பண்ணலாமே அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது நம்ம நம்மளுடைய டீமுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, படம் நல்லா வந்திருக்கு, ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பார்க்க போகிறாங்க, இதுக்கு எதுக்கு இது இதை கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் கொடுத்துட்டேன். இதுதான் நடந்த விஷயம்.
ஃபேண்டாஸ்டிக். ஏன்னா எல்லாருமே பார்க்கக்கூடிய படமா இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் நீங்க எடுத்திருக்கீங்க. And you worked for six years to release this baby of yours அப்படிங்கும்பொழுது it's exciting. And Kamal sir, நீங்க வந்து இமோஷனலி சொன்னீங்க the highs and lows that you experienced. ஆனா ஒர்க் வைஸ் சேனாபதி அவருடைய கேரக்டரை தாண்டி, இந்த மேக்கப் லுக்கை தாண்டி ஆறு வெவ்வேறு கதாபாத்திரங்கள் நீங்க வந்து ப்ளே பண்ணிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நாம் ஃபஸ்ட்டு இந்தியன் எடுக்கும்போது அதான் தமிழ்லேயே ரொம்ப அதிகமான பட்ஜெட்டு, பயமாகவே இருந்தது. அது ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்க்கும்போது அந்த இந்தியன் குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பம் தான். இது நல்ல வசதியான குடும்பம். அதற்கு என்னென்ன வசதினா வெறும் பணம் மட்டும் இல்லைங்க, இதில் திரட்டக்கூடிய திறமைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இவங்கெல்லாம் பற்றி ஒன்று நினைப்போம். அது அடுத்த படத்தில் ஏதாவது வசதி வந்தால் வச்சுக்கலாம் சார், நல்லா இருக்கு, அந்த படத்தில் பார்த்தோம், வெளிநாட்டு படத்தில் பார்த்தோம், பட் அவ்வளோ காஸ்ட்டும் ஆகுது, பண்ண முடியாது. விரிச்சா அந்த ரூபா ரூபாயை படமாக வேணால் பார்க்கலாம், நம்ம கட்ட முடியாத கட்டடம் அப்படின்லாம் தோணும்ல. அதையெல்லாம் தைரியமாக இறங்கி செஞ்சுருக்காரு. அதாவது ஒரு படம்னு பார்க்கும்போது எல்லாரும் படம் நல்லா இருக்கும், ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு அப்படி பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது இதில். எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது. இத்தனை வருடங்கள் நான் இருந்திருக்கிறேன்.
நான் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே.
ஒரே படத்தில் இத்தனை கலைஞர்கள் பெருந்தன்மையுடன் ஒத்துழைத்து செய்வது எனக்குன்னு தனியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, அமிர்தா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறைய காஸ்டியூம் டிசைனர்ஸ் இதில் வேலை செஞ்சுருக்காங்க. எனக்கு தமிழ் சினிமாவில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நான்லாம் ரொம்ப எளிமையான தமிழ் சினிமாவும் எளிமையான மலையாள படத்துலையும் ஆரம்பித்தவன். இப்போ மிஸ் யூனிவர்ஸுங்கிறது வந்து இந்தியாவிலேருந்து ஒருத்தங்க போகிறாங்கிறதே பெருமையாக இருக்குது. இதில் ஒரு சின்ன காட்சிக்கே ஒரு மிஸ் யூனிவர்ஸ் நடிக்க வைக்கிறாங்க. அப்படியா, அதெல்லாம் முடியுமா அப்படின்னு இப்போ எனக்கு தோணுது. நான் மறுபடியும் ரசிகனாகி இதெல்லாம் வந்து யோசிப்போம். சிச்சி வேணான்னு கனவு கலைச்சிட்டு நமக்கு இருக்கிற துணியை கசக்கி போட்டுக்கிட்டா போதும், ஈர துணியை மண்டியில் கட்டிக்கிட்டு நடந்தால் போதும்னு நினச்சிட்டு இருந்த அந்த தமிழ் சினிமாவை கொண்டு சேர்த்த இடம் வந்து இவங்களுக்கெல்லாம் அந்த பெருமை உண்டு. வர்த்தகத்தை மட்டுமல்ல, நம்ம நினைச்ச கனவுகளை எல்லாம் நனைவாக்கி பார்க்கும் அந்த தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு சேர்ப்பதற்கு எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க, நானும் முயற்சி பண்ணுறேன். அதை வெற்றிகரமாக இன்னும் சீக்கிரம் இன்னும் சீக்கிரம் என்று செய்வதற்கு காரணம் இது போன்ற முயற்சிகள் தான். அதில் நானும் பங்கு பெறுகிறேன் என்பது இவர் சொன்ன மாதிரி சில நேரங்கள் எவ்வளவுதான் நட்சத்திர அந்தஸ்தை நீங்கள் கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் விட்டு போகாது. ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோமா, நிஜமாக வந்துட்டோமா, அந்த கிளி பார்க்கும் தருணங்கள் அனைவருக்கும் உண்டு, நடிகர் திலகத்துக்கும் உண்டு, மக்கள் திலகத்துக்கும் உண்டு. அப்படின்னா உலக நாயகனும் உண்டு தானே.
பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க கமல் சார், பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு கேட்கறதுக்கே.
ஏழு எட்டு பேரோட நான் எழுத மாட்டேன்னு நடுவில் சொல்லிட்டு இருந்தார். என்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேருக்கு சலுகைகள் கொடுப்பார் அவர். ஆனால் இதில் ஸ்டண்ட் மாஸ்டர் இல்லையா, வேறு யார் யார் வேறு ஹெட் ஆஃப் the department பல பேர் இதில் சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க நடன இயக்குநர்கள். அண்டு அது அது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு எப்பவுமே நடிகர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறது, திறமையான நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைவது, இதெல்லாம் எதுக்கு வம்பு, ஒரு லட்சம் பேர் கஷ்டம் இல்லை, இது வேற ரொம்ப ஜாஸ்தி இழுத்து விட்டு இருக்கக்கூடாதுன்னு ப்ரொடியூசர்ஸ் நினைப்பது உண்டு. அதற்கு மாறாக இதில் எல்லா நட்சத்திரங்களும் மிக சந்தோஷத்துடன், ஏன்னா என் கூட இருந்தாங்க அவங்க பேசினது, விவேக்கெல்லாம் சொன்னது எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு எனக்கு. நெடுமுடி வேணு போன்ற திறமைகள், இவர் சித்தார்த்த போன்றவர்கள், இவங்கெல்லாம் காட்டின அந்த உற்சாகம் இருக்கிறதுல கொஞ்சம் நமக்கே சந்தேகம் வரும், இவ்வளோ சந்தோஷப்படுறாங்களே அது நிஜமாவா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட.
சார் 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 கூப்பிட்றாரு. ரெண்டு ரெண்டு சார் கூப்பிட்றாரு.
அவங்க மூஞ்சியில் அடித்த மாதிரி கையில் அடித்து சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் நான் நம்புகிறேன், இவங்களையெல்லாமும் நான் நம்புகிறேன். இதில் இருந்து சின்ன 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 டெக்னீஷியன், அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்போ கூட நான் மேடைக்கு வந்தபோது முதல் தடவையாக ஒரே வாட்டி ட்ரெஸ்ஸை பார்த்து ஓகே சொன்னது இதுதான். இந்த ட்ரெஸ்ஸு நான் போடல, நிறைய சார் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
அப்படியே ப்ரமோஷன்ஸ்ல கூட வேற மாத்த சொல்லுவாரா?
இல்லைன்னா அப்படி சுற்றி சுற்றி நடப்பார். அந்த நூல் உங்களால தான் சார் துணி போட முடியுது. இல்லை, திருப்பி தள்ளி போய் நிற்பார், திருப்பி கிட்ட வருவார். அது அவர் முடிவு பண்ணுறதுக்குள்ள அது சின்ன சேஞ்சாக இருந்தாலும் அதை சரி இது பண்ணிக்கலாம், எதுக்கும் இன்னொரு வாட்டி நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு அவ்வளோ யோசிக்கிறவர். ஸோ ஒரு துணி, ஒரு நூல், ஒரு பெல்ட், தாத்தாவுடைய கத்தி, அதை வைக்கிறதுக்கான இது, அந்த பெட்டி, பேனா, இதையெல்லாம் நாங்கள் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுறோம்னா நம்ப மாட்டாங்க. அப்பா ஒரு பேனா கொண்டா அப்படிங்கிற மாதிரி இல்லை இந்த படம். எல்லா விஷயத்துலையும். இப்போ கூட இன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்திருக்கு, அந்த ட்ரெஸ்.
படத்துல எல்லாருக்கும் அஹ், இருந்த கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களை எப்படி தாண்டி வந்தாங்க, அதை தாண்டி எவ்வளோ பெரிய ஒரு முதலீடு, எவ்வளோ பெரிய செலவு, எவ்வளோ பெரிய ஒரு விஷன் அண்ட் ஆம்பிஷன் அப்படிங்கிறத நீங்க கேட்டீங்க. முக்கியமா இந்த இந்தியன் டூ படம், இந்தியன் ஒன் ஒரு செகண்டுக்கு மறந்துடுங்க. இந்தியன் டூ படம் நீங்க ஏன் தியேட்டருக்கு வந்து பார்க்கணுங்கிறதுக்கு காரணம் ரெண்டு முக்கியமான காரணம் இங்க இருக்காங்க. பட் அதை தாண்டி இந்த படம் பேசுற சமூக கருத்து அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்கா முக்கியமான ஒரு ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் கருதுறேன். ஸோ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்களாம் எங்களை மாதிரி தியேட்டர்ல போய் இந்தியன் ஒன் பார்க்கல இல்லையா? ஸோ அது ஒரு செகண்டுக்கு மறந்துடுங்க. இந்தியன் டூ தியேட்டர்ல பார்க்குறப்போ உங்களுக்குள்ள எங்களுக்கு எப்படி இந்தியன் ஒன் பார்க்குறப்போ ஒரு கோபம் எழுந்துச்சோ, சிஸ்டத்தை ஒண்ணுமே பண்ண முடியாதா, ஒரு தனிப்பட்ட ம- மனிதனா, ஒரு ஒரு சாதாரண குடிமகனா உங்களால என்ன பண்ண முடியுங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இந்த படத்துல இவங்களோட வாழ்க்கையில இருக்கிற அனுபவத்தை வச்சு இவங்க ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அண்ட் அது நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா, ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டா வரப்போற தலைமுறை தலைமுறைக்கும் இந்த இந்தியன் டூ பேசுற இந்த இந்த சமூக அக்கறை, ஒரு இண்டிவிஜுவல் சிட்டிசனோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இது எல்லாமே ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. So please come to the theatre on July twelve for these two legends, but also to see a new cinema and to see இது வரைக்கும் நீங்க பார்க்காத, இப்போ எல்லாரும் ஊழல் பத்தி நிறைய படம் எடுத்துட்டோம்னு சொல்றாங்க, பட் ஊழலை பத்தி இந்த அளவுக்கு ஜீரோ டாலரன்ஸோட எடுக்கப்பட்ட படம் Indian two. I can guarantee you it will be a very memorable and refreshing experience for you. And இதை தாண்டி நான் ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு சின்ன கேள்வி கேட்டுறேன். ஃபர்ஸ்ட் சங்கர் சாருக்கு கேட்டுறேன். சங்கர் சார், நீங்க ஒரே நேரத்துல Indian two, Indian three and Game Changer எடுத்திருக்கீங்க. I think in world ஹிஸ்டரியில யாருமே இந்த மாதிரி மூணு படங்களை ஒரே நேரத்தில் எடுத்தது கிடையாது. அதை பத்தின ஒரு ஒரு just your personal feeling about that, எப்படி உங்களால பண்ண முடியுது? Because நான் உங்க நேர்ல பார்த்திருக்கேன், அவர் வாய்ஸ் கூட ரேஸ் பண்ண மாட்டாருங்க, அவர் செட்ல கத்தியே பேச மாட்டாரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.